முன்னிலை உரை வழங்க இந்திய ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் கட்சி தென்னிந்திய தலைவர் திரு தே.வா.அறிவுமணி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அமர்ந்திருக்கும் அத்துணை அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் என் மாலை நேர வணக்கங்கள். தன் இன்னுயிரையும் பொருட்படுத்தாமல் மண்ணுயிர் காத்த எமது காவல் தெய்வங்களுக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஏன்னா நாங்கள் எனக்கு உண்மையிலே கடவுள் நம்பிக்கை இல்லை, என் தாய் தந்தை தான். அதற்கு பிறகாக நான் நேசிப்பது வந்து கண்டிப்பாக பட்டாளம். அப்போ சொன்னாங்களே, பட்டாளம் தான் சொல்லுவாங்க. இராணுவம், மிலிட்ரி, ஆர்மி அப்படின்னு சொன்னால் பட்டாளத்தானாலே ஒரு சனி தனி ஒரு சிறப்பு வாய்ந்தது தான். அந்த சிறப்பு வந்து உண்மையிலேயே இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எவருக்கும் அதன் அருமை பெருமை தெரிவதும் இல்லை, புரிவதும் இல்லை. எனக்கு ஏன் இந்த விழாவுக்கு வர விருப்பம்னா, எங்கள் தோழர் அழைச்சது சில சூழ்நிலையால் நிறைய நிகழ்வுகளை நான் வந்து கலந்து கொள்வதில்லை. எனக்கு ஆர்மி ஏன் பிடிச்சதுன்னு சொன்னால், நானும் முன்னாள் மாணவனாக, என்சிசி மாணவனாக இருந்து ஷூட்டிங்கில் ஃபஸ்ட்டு வந்து காப்ரல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது லைன் காப்ரல் காப்ரல் அப்படிலாம் அடிப்படையாக வந்து அப்பத்திய ஆளுநர், ஆமாம், ராஜேந்திர குமாரி வாஜ்பாய் நினைக்கிறேன், அவங்கக்கிட்ட நான் கையால் விருது பெற்றேன். இதே ஐடி ஆர்டி பரேடில் நடந்து. இப்போ நானும் பட்டாளத்தில் சேரணும்னு தான் ஆசை. ஒரு சில காரணங்களால் அதன் வாய்ப்பை, அந்த முத்திரையை பதிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. எனது தந்தை ஒரு காவல்துறையை சேர்ந்தவர் தான், ஐயாவுக்கு தெரியும். காவல்துறையிலே மிக ஒரு பொறுப்பாளராக தலைமை இடத்துல தான் இருந்தாங்க. அடிக்கடி சொல்லுவாங்க, நீ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வான்னு. எங்கள் அப்பாட்ட சொல்லுவேன், இல்லை நான் இராணுவத்துக்கு தான் போவேன் அப்படின்னு. ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்கல. அப்படி ஒரு ஏங்கி இருந்த ஒரு இத்தனை கால ஆண்டு வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ஏக்கமாக இருந்தது. ஆனால் இப்போ போயிடுச்சு. உங்கள் உங்களுடைய முன்னிலையில் நான் ஒரு பேசுகிறேன். இப்படி ஒரு எல்லை காத்த சாமிகளுக்கு அந்த விருது வழங்கும் விழாவில் கலந்து கொள்வதை நான் மிக பெருமையாக நினைக்கிறேன். இது வந்து இந்த பெருமைக்கு அனைத்தும் என் அருமை தோழர் ராஜாவை தான் சாரும். சொல்லுவாங்க, இப்போ நான் ராஜா தோழரை பற்றி பேசினா அவருக்கு புகழாரம் சூட்டுற மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த விழா வந்து எல்லை காத்த காவலர் உங்களுக்கு தான் அந்த விழா. இருந்த போதிலும் சொன்னார் இல்லைங்களா, எத்தனை இயக்கங்கள் அரசியல்வாதி, உண்மையிலே அரசியல்வாதிகள் சேர்ந்து, அதாவது புதுச்சேரி மாநிலத்தின் அரசு சார்பில் நடத்த இருக்குங்கிற விழா இது அவங்க தான் நடத்தியிருக்கணும் நான் எப்படி. ஆனால் அது நிச்சயம் கண்டிப்பாக அரசு சார்பில் இந்த இராணுவ அதிகாரிகளுக்கு, எல்லை காத்த சாமிகளுக்கு விழா நடக்கும். அது அதன் நானும் எனது தோழரும் இதற்காக நிச்சயமாக பாடுபடும். அருமை தோழர் ராஜா அவர்களோடு என் பேர் இயக்கம் துணை நிற்கும், அதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இன்னொன்றும் சொன்னார்கள், அதுவும் எனக்கு இருக்கு. அங்கே வேலை செஞ்சுட்டு வந்தாக்கா இங்கே சப் இன்ஸ்பெக்டராக வேலை செய்யலாம். அப்ப அந்த பொறுப்புக்கு தகுந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏட்டா வேலை செய்ய, ஹெட் கான்ஸ்டபிளாக இருக்கலாம், ஏஎஸ்ஐ வேலை செய்யலாம். இப்போ ஏன் அந்த இராணுவ அதிகாரிகளுக்கு அங்கே வேலையை வழங்கப்படவில்லை தான் என்னுடைய என்னுடைய கேள்வி எனக்கு இருக்குது. அதை தான் முதல் கேள்வியாக நாங்கள் ஒருவேளை நாங்கள் மனு கொடுக்க போனால் இதை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு கோரிக்கையை முதலமைச்சர் நாங்கள் வைப்போம். இது வந்து உங்களுடைய வழிகளையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ளுகின்ற மேடை என்பதால் நான் என் என் உரையை நிறைவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறிய இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
இனியதொரு முன்னிலை உரைக்கு நன்றி ஐயா. இந்திய ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் கட்சி தென்னிந்திய தலைவர் திரு தே.வா.அறிவுமணி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.